இந்த Unapproved Land அல்லது Approved லேண்டுங்கிறது எதை வச்சு நம்ம சொல்றோம்?
Unapproved Land Approved லேண்டுக்கும் வித்தியாசம் என்ன இருக்குன்னா,
Unapproved லேண்டை கூட Approved லேண்டா மாத்தலாம்.
Unapproved லேண்டா 4 போகம் வளையிற லேண்டை வந்து இவங்க வந்து பிளாட்டை போட்டு விற்று அதை அன்அப்ரூவ்டாக வாங்கி அதில் வந்து அப்ரூவ் அதை வந்து லே அவுட்டாக போட்டு வித்துடுறாங்க.
சரி, ஓகே.
மக்கள் என்ன பார்த்தாங்க, அப்ரூவ்ட் லேண்டில் போனால் மேலே 700 ரூபாய் 1000 ரூபாய் ஒரு சதுரடிக்கு சொல்கிறான், அன்அப்ரூவ்ட் லேண்டில் இதெல்லாம் கொடுக்கல, நான் அன்அப்ரூவ்ட் லேண்டே வாங்கிட்டு போகிறேன். எனக்கு
இடம் வாங்கிட்டேன் ஒரு 10 வருஷம் முன்னாடி. இப்போ அந்த இடம் என்கிட்ட இருக்கு. நான் இப்போ அதை என்ன பண்ணணும்?
அப்ரூவல் நம்பர்ஸ் இருக்குன்னா அந்த லே அவுட் டிடிசிபியில் தான் கொடுத்துருக்காங்கன்னா.
Nanayam Vikatan யூடியூப் வாசகர்களுக்கு வணக்கம். நம்ம ஒரு லேண்ட் வாங்கணும், அந்த லேண்ட் வாங்கி வீடு கட்டணும், ஒரு மனை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாருக்குமே வந்து இருக்கு. அப்படி இடம் வாங்க போறப்ப அது வந்துட்டு ஒரு அப்ரூவ்டு லேண்டா அல்லது அன்அப்ரூவ்டு லேண்டா அப்படிங்கிற குழப்பம் பல சமயங்கள்ல நமக்கு வந்து அந்த இடத்த வாங்க விடாமலே பண்ணிடுது. ஆக்சுவலா அப்ரூவ்டு லேண்டுன்னா என்ன, அன்அப்ரூவ்டு லேண்டுன்னா என்ன, இதற்கான விதிமுறைகள் என்ன அப்படிங்கிறத சொல்றதுக்காக நம்மகிட்ட லாயர் சியாம் சுந்தர் சார் வந்திருக்கார்.
வணக்கம்
வணக்கம் சார். இந்த Unapproved Land அல்லது Approved லேண்டுங்கிறது எதை வச்சு நம்ம சொல்றோம்?
சார். Unapproved Land Approved லேண்டுக்கும் வித்தியாசம் என்ன இருக்குன்னா, Approved Land வந்து it is given by the authorities. Unapproved land வந்து இவங்க யாருக்கிட்டையும் அப்ரூவல் வாங்காமல் இவங்களாவே வந்து ஒரு லே அவுட் போட்டு அதை அந்த அந்த லே அவுட்டை வந்து ஃபார்ம் பண்ணது தான் வந்து Unapproved Land. இப்போ இந்த Approved Land அன்அப்ரூவ்டு லேண்டுக்கும் ஏன் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது, அப்ரூவ்டு லேண்டுக்கு அன்அப்ரூவ்டு லேண்டுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் 2016 ஹைகோர்ட் வந்து ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் கொடுத்தாங்க.
ஓகே
என்ன ஜட்மெண்ட் கொடுத்தாங்கன்னா, இனிமே நவம்பர் 2016க்கு அப்புறம் I think அக்டோபரோ நவம்பரோ அந்த பீரியடில் வந்து இனிமே தமிழ்நாடு முழுக்க அப்ரூவ்டு லேண்டு தான் விற்கணும், அன்அப்ரூவ்டு லேண்டு விற்கவே கூடாது அப்படின்னு சொல்லி வந்து ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே, சரி
அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க மேக்சிமம் மிஸ்யூஸ் அக்ரிகல்ச்சர் லேண்டை வந்து ஈஸியாக கன்வெர்ட் பண்ணி ஒரு 4 போகம் வளையிற லேண்டை வந்து இவங்க வந்து பிளாட்டை போட்டு விற்று அதை அன்அப்ரூவ்டாக வாங்கி அதில் வந்து அப்ரூவ் அதை வந்து லே அவுட்டாக போட்டு விற்றுறாங்க ரொம்ப ஈஸியாக.
சரி, ஓகே,
அதாவது தமிழ்நாடும் ஆந்திராலையும் தான் இவ்வளோ மிஸ்யூஸ் இந்தியாவிலே பண்ணாங்களே தவிர பாக்கி மற்ற மாநிலத்துலாம் கடுகளவு கூட இந்த மாதிரிலாம் மிஸ்யூஸ் பண்ண முடியல.
பண்ண
நம்ம அண்டை மாநிலம் கேரளா எடுத்துப்போம், இல்லை கர்நாடகா எடுத்துப்போம். கேரளாவில் வந்து பேடி வெட்லேண்ட் ஆக்ட் 2008 இருக்குது. மேக்ஸிமம் 10 சென்ட் தான் நீங்கள் வந்து உங்கள் வீடு கட்டுறதுக்கு எடுக்க முடியும், அதுக்கு மேலே பண்ணவே முடியாது.
முடியாது.
இப்போ கர்நாடகா பொறுத்த வரைக்கும் முன்னாடி என்ன ரூல்னா, அக்ரிகல்ச்சர் லேண்டு கர்நாடகாவில் வந்து அக்ரிகல்ச்சர்ஸ் மட்டும்தான் அக்ரிகல்ச்சர் லேண்டே வாங்க முடியும், ஒரு விவசாயி தான் விவசாய லேண்டே வாங்க முடியும்னு ரூல் இருந்தது கர்நாடகாவில். அதை இப்போ கொஞ்சம் மாற்றிருக்காங்க. ஸோ அது வரைக்கும் அந்த ரூல் இருக்கிற வரைக்கும் நிறைய அவங்க வந்து அக்ரிகல்ச்சர் லேண்டை சேஃப் கார்ட் பண்ணாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் மேக்ஸிமம் மிஸ்யூஸ் அக்ரிகல்ச்சர் லேண்டை அவ்வளோ maximum left right and centre misuse பண்ணது தமிழ்நாட்டில். என்ன மாதிரி பண்ணியிருக்காங்கன்னா அன்அப்ரூவ்ட் லேண்ட்ஸில்.
நீங்க இன்னொன்னு கேட்கலாம், ஏன் சார் எல்லாம் அன்அப்ரூவ்டாவே போறாங்க, ஏன் அப்ரூவலுக்கு போகல அப்படின்னு.
ஆமா, இது அந்த அனுமதி யார் கொடுக்குறாங்க சார்?
சார், ஏதாவது சிஎம்டிஏ லிமிட்ஸ்குள்ள இருக்கு அப்படின்னா அந்த லேண்டுக்கு வந்து அப்ரூவல் வந்து சிஎம்டிஏ கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
இப்போ சிஎம்டிஏ லிமிட்ஸ்க்கு தாண்டி போறது அப்படின்னா அந்த லேண்டோட அப்ரூவல் வந்து டிடிசிபி தான் சார் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
இதுதான் தமிழ்நாட்டில் இருக்கிற பிரிஸ்கிரைப்டு ரூல்ஸ் அண்ட் நார்ம்ஸ்.
ஓகே,
இப்போ இந்த அப்ரூவ்டு எல்லாரும் அன்அப்ரூவ்டு போயிட்டாங்க, நிறைய லே அவுட் டெவலப்பர்ஸ் எல்லாம் அன்அப்ரூவ்டு போயிட்டாங்க. ஏன் அவங்களாம் அப்ரூவலுக்கு வரல அப்படின்னா இந்த அப்ரூவ்டு லே அவுட்ல இருக்கிற விதிமுறைகள், அதோட பின்பற்ற வேண்டிய நார்ம்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட்.
சரி, ஓகே ஓகே.
இதே அன்அப்ரூவ்ட்ல அது கிடையாது.
என்ன விதிமுறைகள் கொஞ்சம் சொல்லுங்க.
என்ன மாதிரி விதிமுறைகள் நீங்க கேட்கலாம்னா பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த அப்ரூவ்டு லே அவுட்டுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்க வந்து கிஃப்ட் டீட் பண்ணணும் லோக்கல் பாடிக்கு ரோடுக்கு.
ஓகே
அது 3000 ஸ்கொயர் மீட்டர், 3000 ஸ்கொயர் மீட்டர்னா கிட்டத்தட்ட தோராயிரமா 32,000 சில்லற ஸ்கொயர் ஃபீட் வரும். அது வரைக்கும் நீங்க வந்து லே அவுட் போடுறீங்கன்னா நீங்க வந்து கிஃப்ட் பண்ண தேவையில்லை. லே அவுட்குள்ளேயே நீங்க வந்து ரோடுக்கு இவ்வளோ ஏரியான்னு நீங்க அலாகேட் பண்ணி கொடுத்தா போதும், லோக்கல் பாடிக்கு கிஃப்ட் பண்ண தேவையில்லை.
ஓகே ஓகே,
இதே நீங்க 3000 ஸ்கொயர் மீட்டருக்கு மேல 10,000 ஸ்கொயர் மீட்டர் வரைக்கும், 10,000 ஸ்கொயர் மீட்டர்னா கிட்டத்தட்ட 1,07,000 square feet, 107, 760, 360 square feet வரும்.
சரி,
அது வரைக்கும் நீங்க போறீங்கன்னா நீங்க வந்து 10% of the total area நீங்க வந்து ரோடுக்குன்னு அலோகேட் பண்ணணும்.
ஓகே ஓகே ஓகே,
அந்த 10% of the total area has to be surrendered as road and gifted to the local body.
சரி,
இப்போ வந்து அவங்க என்ன கொண்டு வந்துட்டாங்கன்னா, இப்போ அந்த ரூல்ஸ்ல கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. முன்னாடி வந்து என்ன கொண்டு வந்தாங்கன்னா, முன்னாடி 2500 ஸ்கொயர் மீட்டர் வரைக்கும் டெவலப் பண்ணா கிடையாது, 2500 square metres to 10,000 வரைக்கும் இருக்கிறச்சே 10%. இப்போ வந்து 10% என்ன சொல்றாங்கன்னா, நீங்க கிஃப்ட் டீடா கொடுக்கலாம், இல்ல நான் கிஃப்ட் டீட் கொடுக்க விருப்பப்படல, ஆனா நான் வந்து அதுக்கு அந்த கைட்லைன் வேல்யூக்கு என்ன இருக்கோ, அதாவது முதல் 3000 ஸ்கொயர் மீட்டருக்கு தேவையில்லை, 3000 ஸ்கொயர் மீட்டர்ல இருந்து அந்த 10,000 ஸ்கொயர் மீட்டருக்கு என்ன கைட்லைன் வேல்யூ இருக்கோ அந்த கைட்லைன் வேல்யூக்கு நீங்க பணம் கட்டினா அரசாங்கத்துக்கு போதும், கிஃப்ட் டீடு கொடுக்க தேவையில்லை.
ஓகே ஓகே, போதும், தேவையில்லை.
இதே 10,000 ஸ்கொயர் மீட்டருக்கு மேல டெவலப் பண்றீங்க, 10,000 ஸ்கொயர் மீட்டர்னா கிட்டத்தட்ட 1,07,000 ஸ்கொயர் ஃபீட், 2.5 ஏக்கருக்கு மேல நீங்க டெவலப் பண்றீங்கன்னா 10% ரோடுக்கு கொடுக்கணும், 10% பப்ளிக் பர்பஸ்னு கொடுக்கணும்.
ஓகே
அதாவது வந்து அதாவது அது வந்து பப்ளிக் பர்பஸ் வேற, பார்க்குங்கிறது வேற.
ஓகே, பார்க்கு. ஆ,
பார்க்குங்கிறது அம்யூனிட்டிஸ்ல போயிடும்.
ஓகே
ஸோ இந்த ரோடு தவிர பார்க்கு, ஸ்கூல் ஏரியா, அந்த மாதிரி சில பப்ளிக் அம்யூனிட்டிஸ் அந்த அந்த இதுக்கு நீங்க வந்து ப்ரொவிஷன் பண்ணணும். பப்ளிக் பர்பஸ் பிளாட்ஸ்னு வேற தனியாக கொடுக்கணும். அது என்ன பப்ளிக் பர்பஸ் பிளாட்ஸ்னா, இப்போ இபிக்கு தனியாக ஒரு சப்ஸ்டேஷன் வைக்கிறதுக்கு, லோக்கல்ல போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஒரு இடம் வைக்கிறதுக்கு, இல்லை போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு இடம் வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த 10% இதை போக இதெல்லாம் வந்து பப்ளிக் பர்பஸ் பிளாட்ஸ்னு நீங்கள் வந்து தனியாக பிரித்து கொடுக்கணும்.
ஓகே,
அந்த பப்ளிக் பர்பஸ் பிளாட்ஸ்ல என்ன இருக்குன்னா, அந்த கன்சர்ன் கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து லே அவுட் போட்டதுக்கப்புறம் 1 இயர்க்குள்ள அவங்க வந்து எடுத்துக்கலாம்.
சரி,
எங்களுக்கு இது வேணும்னா அவங்க வந்து அந்த ரேட், அந்த கைட்லைன் வேல்யூ என்ன இருக்கோ அந்த ரேட்டை பே பண்ணிட்டு கவர்மெண்ட் வந்து எடுத்துக்கலாம்.
ஓ,
கவர்மெண்ட்டுக்கு நீ எழுதி போட்டாங்க, அவங்க எதுவுமே பாதரே பண்ணல, அவங்க அந்த இடத்துல எனக்கு போலீஸ் ஸ்டேஷன் வேண்டாம், எனக்கு ஃபயர் ஸ்டேஷன் வேண்டாம், எதுவும் வேண்டாம் அப்படின்னா அந்த பப்ளிக் பர்பஸ் பிளாட்ஸ் மறுபடியும் நீங்க வந்து திருப்பி அதை வந்து விற்கிறதுக்கு நீங்க மறுபடியும் எந்த அத்தாரிட்டிஸ் உங்களுக்கு அப்ரூவல் கொடுத்தாங்களோ அவங்க கிட்டயே நீங்க போகலாம்.
அதுபடி
இதெல்லாம் வந்து நார்ம்ஸ். இது போக டிடிசிபியில் என்னெல்லாம் நார்ம்ஸ் இருக்குன்னா, ஒரு ரயில்வே லைன் இருக்கு அப்படின்னா ரயில்வே லைன்லேருந்து 30 மீட்டர் வரைக்கும் நீங்க கட்டடம் கட்டக்கூடாது.
ஓகே ஓகே
ஒரு ஏரி இருக்கு, ஒரு காவா இருக்கு, ஒரு கெனால் இருக்கு, அதுலேருந்து 15 மீட்டர் வரைக்கும் நீங்க வந்து கட்டக்கூடாது.
கட்டக்கூடாது.
ஒரு காம்போசிட் யார்டு இருக்கு, அதாவது காம்போசிட் யார்டு, ஒரு பரியல் கிரவுண்டு, அதுலேருந்து 90 மீட்டர் வரைக்கும் நீங்க வந்து கட்டக்கூடாது.
கட்டக்கூடாது.
ஒரு க்ரஷர் இருக்கு, ஒரு ஒரு மைனிங் ஏரியா இருக்கு, அதெல்லாம் வந்து 500 மீட்டர், ஏர்போர்ட்லேருந்து 500 மீட்டர் வரைக்கும் நீங்கள் பில்டிங் கட்டக்கூடாதுங்கிறது டிடிசிபியில் கிளியர் கட் நார்ம்ஸ். இதே அன்அப்ரூவ்டு லேஅவுட்ல இந்த மாதிரிலாம் அவன் போய் ஃபாலோ பண்ணான்னா அவனால வந்து அப்ரூவல் கிடைக்காதுன்னு தெரிஞ்சதுனால தான் அவங்க வந்து அன்அப்ரூவ்டா போட்டு விட்டுறாங்க.
சரி,
அன்அப்ரூவ்டா போட்டா இந்த ரோடுக்கு இவன் அந்த டெவலப்பர் என்ன கொடுக்குறானோ அதுதான் ரோடுக்கு, அவன் என்ன பிளான்ல போட்டிருக்கானோ அதை கிஃப்ட் டீட் கொடுக்குறாங்க. கிஃப்ட் டீட் கொடுக்கலங்கிறது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஒரு பவுண்டரி ஒரு இடத்துல வந்து ஏரி பவுண்டரியா இருக்கும், அந்த ஏரி ஒட்டியே போட்டிருப்பான். 15 மீட்டர் நார்ம்ஸ் இருக்கு, ஆனால் அதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க. சுடுகாடு பக்கத்துல போடக்கூடாது, சுடுகாடுலேருந்து 90 மீட்டருக்கு நீங்க வந்து போடக்கூடாதுன்னு இருக்கு. ஒரு பவுண்டரி சுடுகாடுனே இருக்கும். அந்த மாதிரிலாம் போட்டு கண்ணா பின்னான்னு போட்டு தமிழ்நாடு முழுக்க வந்து இந்த அன்அப்ரூவ்டு லேண்டை வந்து எல்லாருமே, அதுக்கு மக்களையும் நான் வந்து ஒரு விதத்துல நான் வந்து குறை சொல்லணும். ஏன் அதை குறை சொல்லணும்னா, மக்கள் அதுக்கு அங்கீகாரம் கொடுத்தாங்க. அன்அப்ரூவ்டு லேண்டா இருந்தா பரவாயில்ல நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு. அதாவது இவங்களுக்கு வந்து அப்ரூவ்டு லேண்டோட சிக்னிஃபிகன்ஸ் மக்களுக்கு தெரியல. அதனால என்ன இருக்கும், ரெண்டாவது வந்து இந்த மாதிரி நார்ம்ஸை ஃபில்ஃபில் பண்றதுனால இப்போ ஒரே ஏரியால ஒரு அப்ரூவ்டு லேண்டுக்கும் இருக்கும், ஒரே ஏரியால அன்அப்ரூவ்டு லேண்ட் இருந்தது. மக்கள் என்ன பார்த்தாங்க, அப்ரூவ்டு லேண்ட்ல போனா மேலே 700 ரூபாய் 1000 ரூபாய் ஒரு சதுரடிக்கு சொல்றான், அன்அப்ரூவ்டு லேண்ட்ல இதெல்லாம் கொடுக்கல, நான் அன்அப்ரூவ்டு லேண்டே வாங்கிட்டு போறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு. ஏன்னா அப்ரூவ்டு லேண்டுக்கு தான் தமிழ்நாடு பில்டிங் ரூல்ஸ்ல படி என்ன இருக்குன்னா, பஞ்சாயத்து பில்டிங் டெவலப்மெண்ட் ரூல்ஸ் 1997 என்ன சொல்றதுன்னா, பஞ்சாயத்து தலைவர் வந்து ஒரு பில்டிங் பிளானுக்கு பர்மிஷன் கொடுக்கணும்னா அப்ரூவ்டு லேண்டுக்கு தான் அவர் வந்து பஞ்சாயத்து தலைவர் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
இதே அன்அப்ரூவ்டு லேண்டுக்கு அவர் கொடுக்கக்கூடாதுன்னு ரூல்ஸ்லேயே இருக்கு. ஆனா என்ன இருக்கு, தமிழ்நாடு முழுக்க அதை மிஸ்யூஸ் பண்ணி அன்அப்ரூவ்டு லேண்டுக்கும் பஞ்சாயத்துல வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க, அன்அப்ரூவ்டு லேண்டுக்கு எல்லா அம்யூனிட்டிஸும் கொடுக்கறனால மக்கள் பார்த்தாங்க எதுக்கு நான் அப்ரூவல் போனோம். அப்புறம் பில்டர்ஸ்க்கும் பார்த்தாங்க, நம்ம இதை இந்த ஸ்ட்ரிஞ்சன்ட் நார்ம்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம அப்ரூவல் வாங்குறதுக்கு நம்ம வந்து அன்அப்ரூவ்ட் லேண்டாவே போட்டு போயிடலாம், இங்கே தான் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லைன்னு. அந்த மாதிரி மிஸ்யூஸ் வந்து பல்லாயிரக்கணக்கான ஹெக்டர்ஸ் வந்து தமிழ்நாட்டில் மிஸ்யூஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் 2016 ஹைகோர்ட்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, இனிமே அன்அப்ரூவ்ட் லேண்ட் விற்கக்கூடாது. இப்போ நீங்க வந்து 2016லேருந்து நீங்க ஏதாவது ஒரு பத்திரம் பதிவு பண்றீங்கன்னா அதுல வந்து கிளியரா அது வந்து நீர்நிலை இல்லை, அது வந்து அந்த மாதிரி சொல்லி ஒரு டிக்ளரேஷன் வாங்குறாங்க. இது வந்து நீங்க அதுக்கு முன்னாடி இன்னொன்று ஒன்று பார்க்கணும். இப்போ நீங்க அப்ரூவல்ஸ் பத்தி நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம், அதாவது லே அவுட் அப்ரூவல்ஸ்க்கு இப்போ there are certain zoning ரெகுலேஷன்ஸ்னு இருக்கு சார். ஜோனிங் ரெகுலேஷன்ஸ்னா வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம்டிஏல செப்பரேட்டாக ஒரு நார்ம்ஸ் இருக்கு, டிடிசிபியில் ஒரு நார்ம்ஸ் இருக்கு. நீங்க கேட்கலாம் ஜோனிங் ரெகுலேஷன்ஸ்லாம் என்ன அப்படின்னா, ஜோனிங் ரெகுலேஷன்ஸ்னா வந்து ஒரு அத்தாரிட்டிஸ் வந்து, அதாவது சிஎம்டிஏ வந்து சிஎம்டிஏ ஜூரிஸ்டிக்ஷன்ல இருக்கிற எல்லா ஏரியாவுக்கும் 10 வகையாக பிரிச்சிருக்காங்க. அது என்ன மாதிரி 10 வகையாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா, ரெசிடென்ஷியல் பிரைம் ரெசிடென்ஷியல் ஜோன்னு ஒரு Zone.
Okay.
ரெண்டாவது மிக்சட் ரெசிடென்ஷியல். மிக்சட் ரெசிடென்ஷியல்னா நீங்கள் ரெசிடென்ஷியல் பில்டிங்கும் கட்டலாம், கமர்ஷியல் பில்டிங்கும் கட்டலாம் அதில்.
Okay. Okay.
அதே மாதிரி கமர்ஷியல் ஜோன்னு தனியாக இருக்குது, Institutional ஜோன்னு தனியாக இருக்குது.
Okay. Okay.
இன்ஸ்டிடியூஷன்னா ஸ்கூல் காலேஜ்லாம் இருக்கிற மாதிரி அந்த ஏரியாவுக்கு.
Okay.
இது போக வந்து special hazardous zone, industrial zone, agriculture zone, water body, urbanisable zone, இந்த மாதிரி சிஎம்டிஏல ஒரு 10 வகையாக வந்து பிரிச்சிருக்காங்க.
Okay. Okay.
இப்போ அந்தந்த ஏரியால அந்தந்த வகையான பில்டிங் தான் நீங்கள் வந்து இப்போ கட்ட முடியும்.
சரி.
இப்போ இதுல வந்து என்ன அப்படின்னா, இது வந்து this is called zoning regulations or land use mapping. இந்த லேண்ட் யூஸ் மேப்பிங் சிஎம்டிஏ ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க.
ஓகே.
சிஎம்டிஏனா நான் சொல்றது வந்து ஏர்ஸ்ட்வைல் சிஎம்டிஏ ஜூரிஸ்டிக்ஷன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா 2020ல வந்து சிஎம்டிஏ வந்து விரிவாக்கம் பண்ணாங்க. அது entire Chengalpattu, entire Kanchipuram, entire Tiruvallur, entire Chennai வருது. இதான் இவங்க லேண்ட் யூஸ் மேப்பிங் பண்ணது வந்து என்டையர் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் வரைக்கும் பண்ணல. அன்னைக்கு இருந்த சிஎம்டிஏ லிமிட்ஸ் வரைக்கும் என்ன இருக்கோ அதுக்குள்ள இருக்கிற ரெவன்யூ வில்லேஜஸ்க்கு சிஎம்டிஏ ஃபுல்லா பண்ணிட்டாங்க சார்.
ஓகே.
டிடிசிபி பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ்க்கு மட்டும் லேண்ட் யூஸ் மேப்பிங் பண்ணிட்டாங்க.
ஆ.
அண்ட் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஒட்டி நிறைய அந்த முனிசிபாலிட்டி ஒட்டி சில ஏரியா இருக்கு பாருங்க, அவுட்ஸ்கர்ட்ஸ்லாம் இருக்கு பாருங்க, அந்த ஏரியாஸ்க்கும் பண்ணிட்டாங்க. ஆனா இன்னும் டிடிசிபி தமிழ்நாட்டில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 to 50% land mapping ஒன்றும் பண்ணலை.
சரி.
ஸோ மேப்பிங் பண்ணால் இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் ரிலீஃப் கிடைக்கும். ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் லேண்டு வாங்குவீங்க, அவங்க வந்து அது வந்து அவங்களோட ரெக்கார்டில் அது வந்து நீர்நிலைன்னு இருக்கும். நீர்நிலையை நீங்கள் வாங்கிட்டு நீங்கள் வந்து அப்ரூவல் வாங்கியிருக்க மாட்டாங்க, அன்அப்ரூவ் லேண்டாக இருந்திருக்கும். அதில் நீர்நிலைனா அவன் அன்அப்ரூவ் லேண்டில் முதல்ல எந்த ப்ரொசீஜரும் கிடையாது. அவன் ஃபுல்லாக வந்து லே அவுட்டே வந்து அன்அப்ரூவ்டு. அவன் நீர்நிலையிலையும் சேர்த்து தான் வந்து பில்டிங் இது அப்ரூவல் போட்டு பிளாட்டை பிரித்து கொடுத்துருப்பான்.
ஓகே. ஓகே.
நாளைக்கு அந்த வீட்டில் நீங்கள் கட்டடம் கட்ட போறீங்க, அப்போ அவங்க ரெக்கார்டில் நீர்நிலைன்னு இருந்தால் உங்களுக்கு கட்டடம் கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க மாட்டாங்க.
கரெக்டா. கொடுக்க மாட்டாங்க. ஓகே. ஓகே. சரி, இப்போ அப்ரூவ்டு லேண்டா அன்அப்ரூவ்டு லேண்டுன்னு தெரியாம நான் ஒரு இடம் வாங்கிட்டேன் ஒரு 10 வருஷம் முன்னாடி. இப்போ அந்த இடம் என்கிட்ட இருக்கு. நான் இப்போ அதை என்ன பண்ணணும்?
சார், உங்களுக்கு அப்ரூவ்ட் லேண்டா அன்அப்ரூவ்ட் லேண்டா என்னங்கிறதுனா, நீங்கள் வந்து லேண்டை வாங்குறதுக்கு முன்னாடியே வந்து அந்த லே அவுட் அப்ரூவல் நம்பர்ஸ் இருக்குன்னா, அந்த லே அவுட் டிடிசிபியில் தான் கொடுத்துருக்காங்கன்னா அப்ரூவ்டு வந்து நீங்கள் வந்து என்னைக்கும் வந்து செக் பண்ணலாம். அது வந்து தமிழ்நாட்டில் முன்னாடி என்ன ஃபெசிலிட்டி இருந்ததுன்னா, நீங்கள் 1960ஸ்லேருந்து செங்கல்பட்டு, அதாவது சென்னை சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி உங்களுக்கு கிண்டி வரைக்கும் தான் சென்னை சிட்டி ஏரியா இருந்தது. வேளச்சேரி கூட சென்னை சிட்டி ஏரியாவில் வரல. அதெல்லாம் வந்து செங்கல்பட்டு இதில் வந்துருது. அதனால வந்து அன்னைக்கு இதெல்லாம் செங்கல்பட்டு டிடிசிபியில் அந்த இடத்துல லே அவுட் போட்டவங்க 1960 70ஸ்லாம் போட்டவங்கலாம் எல்லாம் வந்து செங்கல்பட்டில் தான் இருக்குது. இப்போ செங்கல்பட்டு டிடிசிபி என்ன பண்ணாங்கன்னா 1960லேருந்து இருக்கிற எல்லா லே அவுட்டும் கொடுத்த லே அவுட் எல்லாமே ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க.
ஆனா அது என்ன காரணத்துக்காக தெரியல, திடீர்னு அது வந்து பப்ளிக் வியூலேருந்து அது எடுத்துட்டாங்க. முன்னாடி அந்த பப்ளிக் வியூக்கு ஆக்சஸ் இருந்தது. ஸோ அந்த மாதிரி லே அவுட் உங்களுக்கு அப்ரூவல் இருக்குன்னா இந்த அப்ரூவல் நம்பரை வந்து நீங்க வந்து ஆன்லைன்ல வெரி ஈஸி செக் பண்ணலாம். இதுக்கு நான் ஒரு உதாரணம் கொடுக்கணும். ஆந்திரா எடுத்துப்போம். இப்போ ஆந்திராவில் வந்து 1923லேருந்து கொடுத்த லே அவுட் அப்ரூவல் ஃபுல்லாக ஆன்லைன்ல இருக்கு. யார் வேணாலும் என்டையர் ஆந்திரா அண்ட் தெலுங்கானால எந்த கிராமத்துல டிடிசிபி எந்த கிராமத்துல கொடுத்த அப்ரூவலும் நீங்க ஆன்லைன்ல செக் பண்ணலாம்.
சூப்பர் சூப்பர்.
ஆன்லைன் நம்பர் தமிழ்நாட்டில் அந்த ஃபெசிலிட்டி எடுத்துட்டாங்க.
சரி,
என்ன காரணத்துக்காக எடுத்தாங்க தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணோம்னா இந்த பழைய லே அவுட் எல்லாம் கொடுத்ததெல்லாம் ஸ்கேன் பண்ணி பப்ளிக் டொமைனுக்கு கொண்டு வந்தாதான் பப்ளிக்கு தெரிய வரும் இது வந்து அப்ரூவ்டா அன்அப்ரூவ்டா. என்ன காரணம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, சில பேர் என்ன பண்ணிருக்காங்க, முன்னாடி அப்ரூவல் ஒன்று ஒரு அப்ரூவல் வாங்கி அதே அப்ரூவல் நம்பர் வேண்டே லே அவுட் போட்டு பழையத்துக்கும் எல்லாத்துக்கும் ஒரே அப்ரூவல் நம்பரை போட்டு வாங்கிட்டாங்க.
வித்துட்டாங்க.
ஸோ அதனால அந்த பழைய அப்ரூவ்லாம் ஸ்கேன் பண்ணி கொண்டு வந்தா மக்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும் அப்ரூவ்டு லே அவுட்டா இது இல்லை அன்அப்ரூவ்டு லே அவுட்டா அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிடும்.
சரி. ஸோ அப்போ நான் ஏற்கனவே ஒரு அப்ரூவ்டு லேண்டு இல்லை அப்படின்னா நான் அதை என்னதான் பண்ணுறது அந்த லேண்டை வச்சுக்கிட்டுனா?
சார், அதாவது அந்த கோர்ட்ல என்ன ஆர்டர் கொடுத்தாங்க அப்படின்னா, நீங்க அன்அப்ரூவ்ட் லேண்ட் வாங்கிட்டேங்க, நீங்க வந்து தெரிஞ்சோ வாங்குறீங்க தெரியாமையோ வாங்கிட்டேங்க, அன்அப்ரூவ்டு லேண்டு எனக்கு அப்போ அப்ரூவல் பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது, நான் ஐடியா இல்லை, எனக்கு அப்ரூவல் யார் கொடுப்பாங்க கூட எனக்கு தெரியல, லேண்ட் ஒன்று இருந்தது, வேக்கண்ட் லேண்டாக இருந்தது, நான் வாங்கிட்டேன், அது அன்அப்ரூவ்ட் லேண்டாக இருந்ததுன்னா கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த லேண்டை இண்டிவிஜுவலாக வாங்கிட்டாங்கன்னா you can still continue to sell, நீங்க வேற ஒருத்தருக்கு விற்கலாம். ஆனா அது ஒரு டெவலப்பர் வந்து ஒரு அன்அப்ரூவ்ட் லேண்டை வந்து இந்த குறிப்பிட்ட பீரியட் அக்டோபரோ நவம்பர் 2016க்கு அப்புறம் அந்த டெவலப்பர் வந்து ரெகுலரைஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அன்அப்ரூவ்ட் லேண்டை வந்து அப்ரூவலா அவங்க ரெகுலரைசேஷன் பண்ணதுக்கு அப்புறம் தான் கொண்டு வரணும். இதுக்கு தமிழ்நாட்டில் வந்து ரெகுலரைசேஷன் ஸ்கீம் 2017ல கொண்டு வந்தாங்க. அது வந்து 4/5/2017 கொண்டு வந்தாங்க. அதை வந்து அன்அப்ரூவ்டு லேண்டை வந்து அப்ரூவலாக கொண்டு வரதுக்கு என்னெல்லாம் நார்ம்ஸ் இருக்கு, என்னெல்லாம் பேராமீட்டர்ஸ் இருக்குங்கிறதுக்கு ஒரு ரெகுலரைசேஷன் ஸ்கீம் மாதிரி ஒன்று கொண்டு வந்து சப்சிக்வெண்ட்டாக அதை பேஸ் பண்ணி ஃபீஸை கட்டி அது வந்து பிடிஓ பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் தான் வந்து அதுக்கு வந்து ரெகுலரைஸ் பண்ணி நிறைய லேஅவுட்ஸ் வந்து தமிழ்நாட்டில் வந்து அந்த மாதிரி அன்அப்ரூவ்டு லேண்ட் எல்லாமே வந்து ரெகுலரைஸ் பண்ணி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா unapproved land or unapproved layouts தமிழ்நாட்டில் இப்போ அந்த பிரச்சனை கிடையாது.
கிடையாது கிடையாது. Okay okay. So அப்போ அன்அப்ரூவ்டு லேண்டை கூட அப்ரூவ்டு லேண்டாக மாற்றலாம்.
அன்அப்ரூவ்ட் லேண்டா ரெகுலரைசேஷன் பண்ணியிருக்கணும். அதாவது ரெகுலரைசேஷன் ஃபீஸ் அவங்க கட்டி இப்போ வந்து அதுக்கு வந்து என்ன ஃபீஸ் வச்சிருந்தாங்கன்னா, இப்போ சிட்டிக்குள்ளே இருக்கிற ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு ரேட்டு, முனிசிபாலிட்டிக்குள்ளே இருந்தால் அது ஒரு ரேட்டு, கிராமத்தில் இருக்க அந்த ப்ராப்பர்ட்டினா அதுக்கு ஒரு ரேட்டு, அந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸ் பண்ணி அன்அப்ரூவ்ட் லேண்டுக்கு அப்ரூவலுக்கு நீங்கள் வந்து ரெகுலரைசேஷன் சார்ஜஸ் கட்டினீங்கன்னா சப்சிக்வெண்ட்டாக உங்களுக்கு வந்து அன்அப்ரூவ்ட் லேண்டு வந்து ரெகுலரைஸ் பண்ணி அப்ரூவ்ட் லேண்டாக ஆக்கி கொடுத்தாங்க.
ஆமாம். ஏன்னா நீங்கள் சொல்கிற அந்த விஷயம் வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி வந்து அந்த இஎம்ஐ ஸ்கீமில் நிறைய பல லட்சம் பேர் வந்துட்டு ஃப்ளாட் வாங்கியிருக்காங்க.
பிளாட் வாங்கியிருக்காங்க.
அங்க
எல்லாமே வந்து பெரும்பாலான நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து அன்அப்ரூவ்ட் லேண்டா தான் இருந்திருக்கு. அந்த விண்டோ வந்து முதல்ல வந்து 2017 கொடுத்தாங்க, அப்புறம் 19 வரைக்கும் கொடுத்தாங்க. இப்போ கடந்த ஆண்டு கூட அந்த விண்டோ கொடுத்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் அந்த விண்டோ கொடுத்தாங்க. நிறைய பேர் அதுல வந்து அன்அப்ரூவ்ட் லேண்டை வந்து அப்ரூவலுக்கு ரெகுலரைசேஷன் கட்டி கொண்டு வந்தாங்க. மறுபடியும் ஒன்னா கவர்மெண்ட் வந்து அந்த விண்டோ கொடுக்கலாம், நிறைய பப்ளிசிட்டி கொடுக்கணும் சார்.
கரெக்ட்
அதான் மெயினா வந்து மக்களுக்கு வந்து விழிப்புணர்வுங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கு.
கரெக்ட்.
கவர்மெண்ட் வந்து பப்ளிசிட்டி கொடுத்து இந்த மாதிரி லேண்டை ரெகுலைஸ் பண்றதுக்கு நாங்கள் இன்னொரு தடவை உங்களுக்கு அனுமதி கொடுக்குறோம், இன்னொரு தடவை உங்களுக்கு அப்ரூவலுக்கு நீங்க வந்து யாரெல்லாம் வச்சிருக்கீங்களோ அன்அப்ரூவ்ட் லேண்ட் நீங்க வச்சிருக்கீங்கன்னா நாங்க இனிமே இந்த அப்ரூவல் நீங்க கொண்டு வரலைன்னா உங்களுக்கு வந்து நாளைக்கு பில்டிங் கட்டுறதுக்கு நாங்கள் அனுமதி கொடுக்க மாட்டோம், அதை வீட்டில் வந்து சூவரேஜ் கனெக்ஷன் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம். அந்த மாதிரி ஸ்ட்ரிஞ்சென்ட்டாக அவங்க வந்து கிளியர் கட்டாக ஒரு ஜியோ மாதிரி போட்டு இந்த டேட் கட் ஆஃப் டேட்டுக்கு மேலே எதுவுமே என்டர்டைன் பண்ண மாட்டோம்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு வருவாங்க சார்.
கட்டாயமா கட்டாயமா. ஸோ லே அவுட் விதிமுறைகள் தொடர்பாக வந்து லாயர் சியாம் சுந்தர் சார் வந்து நிறைய வந்து விஷயங்களை சொன்னார். இன்னும் நிறைய நம்ம இந்த விஷயங்கள்லாம் பேச வேண்டியிருக்கு. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி சார்.
நன்றி சார்.